இன்றைக்கு ஒரு புதிய ஒரு ஐம்பது படுக்கைகள் கொண்ட அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டுவதற்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதே மருத்துவமனை வளாகத்தில் ஏற்கனவே நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களும் ஏற்கனவே இந்த மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் பனிரெண்டு கோடி செலவில் ஒரு சீமான் கட்டிடம், குழந்தைகளுக்கான ஒரு பிரிவு கட்டிடம் ஒன்று பனிரெண்டு கோடி செலவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் திங்கள் பத்தாம் தேதி நானும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து அந்த கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டினோம். அது தற்போது எண்பது சதவிகிதம் பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. மிக விரைவில் இன்னமும் ஓரிரு மாத காலத்தில் அந்த பன்னிரண்டு கோடி ரூபாய்க்கான கட்டிடங்கள் இங்கே முடிவடையவிருக்கிறது. இப்பொழுது ஒரு பதினெட்டு கோடி ரூபாய் செலவுக்கு இந்த கட்டிடம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கல்லூரி முதல்வர் சொன்னார், இது ஒரு தனியார் இடத்திலிருந்து அரசு எடுத்தது எங்களுக்கு மகிழ்ச்சி என்றார். உண்மையிலேயே இது எடுத்ததில் அரசுக்கு மகிழ்ச்சியா என்றால் எனக்கும் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கும் மாறுபட்ட கருத்து தான் இருக்கும். இப்பொழுது இன்றைக்கு பதினெட்டு கோடி அரசாங்கத்தின் சார்பில் செலவிடப்படுகிறது. ஏற்கனவே பதினெண்டு பன்னிரண்டு கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி ரூபாய்க்கான கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கான மருந்து மாத்திரைகள் டி என் எம் எஸ் சார்பில் ப்ரொக்யூர்மெண்ட் செய்யப்பட்டு எவ்வளவு மருந்து வேண்டுமோ அவ்வளவும் தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே சிடி ஸ்கேனாக இருந்தாலும், எம்ஆர்ஐ ஆக இருந்தாலும், எக்ஸ்ரேவாக இருந்தாலும், அல்ட்ராசவுண்டாக இருந்தாலும் எல்லாமும் இருக்கிறது. ஆனாலும் அவ்வப்போது வருகிற செய்திகள், இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்து மாத்திரைகள் தருவதில்லை, வெளியே சென்று வாங்கிக் கொள்ள சொல்லுகிறார்கள் என்கின்ற புகாரும் வருகிறது. இதில் பெரிய வருத்தம். தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏற்கனவே இதை தவிர்த்து முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இது போன்ற புகார் இல்லை. எந்த மருத்துவரும் எந்த பார்மசிஸ்டும் மருந்தாளுநரும் வெளியில் போய் மருந்து வாங்கிக் கொள் என்று சொல்வதில்லை. இப்பொழுது சாதாரணமாக ஒரு பிஹெச்சியில் போனால் கூட, ஒரு துணை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு போனால் கூட எசென்சியல் ட்ரக்ஸ் எதெல்லாம் அவைலபிள் என்கின்ற ஒரு பெயர் பலகையை மருத்துவமனையில் மாற்றியிருக்கிறார்கள். அதை மாற்ற சொல்லி இருக்கிறோம். எத்தனை மருந்துகள், அவசிய மருந்துகள் எவை எவை இருப்பு இருக்கிறது என்கின்ற விவரங்கள் சாதாரண மருத்துவமனைகளில் கூட மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். நூறு ஏக்கர் பிரம்மாண்டமான மருத்துவமனை தான், பெரிய கட்டமைப்பு தான், மகிழ்ச்சி தான். ஆனால் இங்கே ஒரு ஏழை எளியவர் சிகிச்சைக்கு வருகிற போது இங்கிருந்து போய் நீ வெளியில் மாத்திரை வாங்கிக் கொள் என்றால் இது தனியார் இடத்தில் இருந்திருந்தாலே பரவாயில்லையே என்கின்ற ஒரு நிலை பொதுமக்களுக்கு ஏற்படுமா ஏற்படாதா? இவ்வளவு செலவை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பதினெட்டு கோடியை செலவு செய்திருக்கிறோம். பன்னெண்டு கோடி ஏற்கனவே செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கோடிக்கு கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறோம். மருந்து மாத்திரை எவ்வளவு கேட்டாலும் கடலூர் வேர் ஹவுஸிலிருந்து பெற்று வருகிறோம். அங்கே தயார் நிலையில் மருந்து மாத்திரைகள் இருக்கிறது.
அதேபோல் இங்கே இருக்கிற அந்த உபகரணங்கள் எதிலும் குறையில்லை, எல்லாமும் இருக்கிறது. என்றாலும் இங்கிருந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்க வேண்டும் என்றால், ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுக்க வேண்டும் என்றால், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்றால், ஒரு தனியார் கடையை வெளியில் காட்டி அங்கே இருக்கிற ஸ்கேன் போய் நீங்கள் எடுத்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிற ஒரு அவல நிலை இந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கிறது. உண்மையில் நான் வருத்தத்தோடு இதை பதிவு செய்கிறேன். இது அரசாங்கம் முழுமையாக எடுத்திருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே பேசும்போது அரசாங்கத்தின் சார்பில் ஒரு அரசாணை ஒன்று வெளியிடப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நானும் அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த அரசாணை அப்சார்ப்ஷன் ஜிஓ என்று சொல்லுகிற அந்த அரசாணையை நம்முடைய சிந்தனை சிந்தனை செல்வன் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். அதற்காக முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மனிதவள ஈர்ப்பு அரசாணை என்கின்ற அந்த அரசாணை மிக விரைவில் அந்த அரசாணையை வெளியிடுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம். அந்த அரசாணை வெளியில் வந்தவுடன் இது போன்ற தவறுகள் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். அதுவரை எங்களை விட்டு விடுவீர்களா என்று நீங்கள் கேட்கக்கூடாது. அதுவரையிலும் கூட யார் தவறு செய்தாலும் நம்முடைய துணை முதல் முதல்வர் அவர்கள் நிச்சயம் எங்களுக்கு நடவடிக்கைக்கு பரிந்துரைக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் நானும் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் இங்கே வந்து காத்திருக்க முடியாது. யார் மருந்து மாத்திரைகளுக்கு வெளியில் சிபாரிசு செய்கிறார்கள், யார் எம்ஆர்ஐக்கு வெளியில் சிபாரிசு செய்து அனுப்புகிறார்கள், இதையெல்லாம் நானும் அவரும் காத்து கொண்டிருந்து கழுகு பார்வையோடு பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே மனசாட்சியோடு பணியாற்ற வேண்டும். இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அரசாங்கத்திற்கு நல்ல பெயர் வருவதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும். அரசாங்கத்தின் சார்பில் தரப்படுகிற கிராண்ட் வரவில்லை என்றால் நம்முடைய முதல்வரும் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களும் எங்களை தேடி வருகிறீர்கள், சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களை நாடி போகிறீர்கள், தேவையானால் மாண்புமிகு முதல்வரையே சந்திக்கிறீர்கள். அந்த கிராண்ட் பெறுவதில் கொஞ்சமும் நீங்கள் சுணக்கம் காட்டுவதில்லை. அரசாணை வேண்டும் என்பதிலும் போராடி பெறுவதில் மிக சாமர்த்தியமாக இருக்கிறீர்கள், தவறில்லை. உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளில் எங்கேயாவது சிறிய சுணக்கம் ஏற்பட்டாலும் நிச்சயம் இந்த அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்களும் கூட இதை ஒரு கண்காணிப்பு வளையத்தை ஏற்படுத்தி நிச்சயம் எதிர்காலத்தில் இன்றைக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி முடித்து நானும் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் இந்த மேடையை விட்டு இறங்கி போனதற்கு பிறகு இது போன்றதொரு சூழல் ஒருவரிடத்தில் கூட ஏற்பட்டது என்கின்ற அந்த நிலை இருக்காத வண்ணம் நிர்வாகத்தை நிவர்த்தியாக நடத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
Doctor Mas.